ஒரே மாமா கையை பாத்துக்கலாம். திருவப்பட்டு கைகளியே கை நின்னுங்க. ரைட் கட்டு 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 ரைட்டு மாறி மேல போறாங்க sir. Right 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 right. அழகா திருவப்பட்டு கருமலடி. 11 செகண்ட் 22 பாயிண்ட். 11 செகண்ட் 22 பாயிண்ட். அடுத்த நம்பர் நம்பர்களை கிட்டப்பட்டி முத்தப்பட்டி தளபதி வா உள்ளத்த உள்ளத்த உள்ளத்து மட்ட உள்ள மட்ட. ஏய் ஆமா ஆசிரந்தா வீசியல்ல. ஆமா உள்ள முத்தப்பட்டி மீண்டும் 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 தளபதி தளபதி நட்டி வளர்ச்சி எங்குடோ.
நம்பர் 47 முத்தம்பட்டி தளபதி. நம்பர் 47 முத்தம்பட்டி தளபதி வர தயாராக உள்ள ரசிகர்கள் உஷார். நம்பர் 47 லெப்ட் சைடு உஷார். லெப்ட் லெப்ட் சொல்றாரு எதிரில் சொந்தக்காரர். ரசிகர்கள் உஷார். நம்பர் 47, நம்பர் 47 முத்தம்பட்டி தளபதி வர தயாராக உள்ள ரசிகர்கள் உஷார்.
காலை டோக்கன் நம்பர் 47 நம்பர் காலை முத்தப்பட்டி தளபதி. அப்பா வந்து நினைக்கிற எல்லா இளம் சிங்கமே அவங்க வீட்டுக்கு தளபதி தான், ராஜா தான், சிங்கம் சிங்கம் தான் வீட்டுக்கு. அப்பா, left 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 பறக்கிறா Muthapatti Thalapathy. Left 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 left. 1 second 46 point. 9 second 46 point. அடுத்த நம்பர், அடுத்த டோக்கன் நம்பர் ப்ளீஸ்.
தயவு செஞ்சு யாரும் சென்டர்ல மாடு நினைக்காதீங்கப்பா. லைன்ல போடுங்க. நல்லா நீங்களே போய் லைன்ல போடுங்க. ஏன் சென்டர்ல வந்து எல்லாருக்கும் தொந்தரவு கொடுக்குறீங்க? தயவு செஞ்சு லைன்ல போட்டு மாடு போட்டாங்கப்பா. சென்டர்ல தயவு செஞ்சு யாருமே போடாதீங்க. யாராச்சும் போட்டா உள்ளூர் மாடு மாடு வச்சு வெளியே விட்டுருவாங்க. தயவு செஞ்சு லைன்ல போட்டுருவாங்க. உள் மாதிரி அவங்க மாடு கொண்டு வந்துருக்காங்க. எல்லாரும் லைன்ல போட்டு லைன்ல வா. எந்த பிரச்சனையும் இல்லை. நீ மட்டும் ஏன் சென்டர்ல போட்டுருவா? யாருமே போடாதீங்க. ஓகேப்பா. அடுத்த காலையில்
நம்பர் டோக்கன் நம்பர் ப்ளீஸ். அட்டோ கொண்ட தலைவா ஏ மாமா அடிமத சேர கொண்ட சீக்கிரம் காலையில் கண்ணுக்கு இனிமையாக அற்புதமாக எங்களுடைய நந்திபெண்டா சிங்கள கிராமத்துக்கு பெருமாளை பார்த்த மாதிரி விஷயம். ஆமா வேகமா குடிச்சா சரி சிறப்பா நடந்திருக்குது. கொண்டு சீக்கிரம் அடுத்த டோக்கன் நம்பர் கொண்டு தலைவர கொண்டு வா மாமா. என்ன சொல்ற, என்ன பண்ற? ஏ டோக்கன் இன்னும் போகலையா? 3 மணிக்கு எழுந்து வந்தது. ஆமா கொண்டு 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 நம்பர் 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 நம்பர். தயவு செஞ்சு டோக்கன் நம்பருக்கு மழை குடுத்துக்கலாம்.
நம்பர் 8 தம்பி. ஏய், ராஜு.
Number number number.
Raju, number 8 தப்பா.
ஏவ தலைவா, மாடு முறையில் அத்தனையா என்ன சரி பைபா சொல்ற, என்ன பண்ணுகிற? மாடு வந்துச்சு அத்தனை முறை. முன்னாடி இருக்கிற மாடு அத்தனை சைடுல யாரும் மாடு பேசலையா? தயவு செஞ்சு முன்னாடி இருக்கிற மாடு பிடிச்சி வந்து அக்கா அத்தா சொல்றான். ஆஹா, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த மாடு சுண்ணாம்பு குட்ட ராணி குடிச்சு தங்க ராணி சுண்ணாம்பு குட்ட இங்க தங்க ராணி தங்க ராணி. டோக்கன் நம்பர் 77 நம்பர்களை உள்ள ரைட் வரும். ஒரு ரைட்டு, வீடு ரைட்டு, மஞ்சள் ரைட்டு. அப்பா ரெண்டு ரெண்டு போட்டு ஐயாவுடைய காலை கொண்டு அப்பா சுண்ணாம்பு குட்ட இங்க குடிச்சு தங்க ராணி தங்க ராணி கட்டி சரியா இருக்கிறது. உள்ள ரைட் வரும், உள்ள ரைட்டு ஆத்திருந்தா வீசுகைய ஓடுலைய ஓடுலைய. ஆஹா, தங்க ராணி மேல ஆத்திருந்தா வீசு வீசு வீசு. அடடடடடடடா! வந்துட்டாரா வந்துட்டா தன்னட நாட்டு இளவரசி பொன்னாமகுட்டா பொன்னாம்புடை தங்கா மனோகரன் ஐயாவுக்கு கள்ள மகள் பைபாஸ் ராணி உள்ள ரைட்டு போவா. பொன்னாமகுட்டை பைபாஸ் சிங்க மனோகரன் மனோகர் ராணி உள்ள ரைட்டு போவா. செங்கடமல்ல வெற்றி பெற்ற பலப்பல பெற்று கட்டிக்கொண்ட மாடு. அபாரமா அஷ்ட அஷ்டமா ரைட்டு சூப்பரா. 8 96 பாய், 8 96 பாய். வாழ்த்துக்கள் தலைவா. சுண்ணாம்புகுட்டை பைபாஸ் டீம் தங்கராணிக்கு வாழ்த்துக்கள். அப்படிங்க.
அடுத்த நம்பர், அடுத்த டோக்கன் நம்பர் 3 குழந்தை தலைவா மூக்கனூர் பைபாஸ் ராணி ஃபுல் ரைட்டு வெளி வந்துடலாம். டோக்கன் நம்பர் 108, 198 குடிக்க மாட்டேன். 108 மூக்கனூர் பைபாஸ் ராணி விடுதலை. மூக்கனூர் பைபாஸ் ராணி, ராணி கட்டி வந்துடலாம். இருப்போடு வருகிற ஆளை அட்டை 108 ஆளை மூக்கனூர் பைபாஸ் ராணி, பைபாஸ் ராணி அட்டையில் 108 நம்பர் ஆளை அவசரத்தில் ஆம்புலன்ஸ் நம்பர் அட்டையில் 108 நம்பர் ஆளை எல்லாம் ரைட்டு போகலாம். வந்துடு தெருவுல ரைட் சைடு தலைவா, ரைட் சைடு அட்டையில் 108 நம்பர் ஆளை மூக்கனூர் பைபாஸ் ராணி உள்ள ரைட் சைடு தட்டி விடு. விடுதலை மாட்டேன். மூக்கனூர் மீண்டும் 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 பாஸ் பைபாஸ் ராணி அம்மா ராணி எருவு ரைட்டு. ஆஹா, ரைட் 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 வலது பக்கம் மூக்கனூர் பைபாஸ் ராணி உள்ள ரைட் அளவா வரடா. ரைட் சைடு 10 செகண்ட் 70 பாய், 10 செகண்ட் 70 பாய். அடுத்த நம்பர். நான் காலை உரிமையாளருக்கு அன்பான வேண்டுகோள், தயவு செஞ்சு காலை வெளியே போறதுக்கு கவனமா டோக்கன் நம்பரை ஞாபகம் வாங்கி போடணுமா? டோக்கன் நம்பரை கவனமா வாங்கி போங்க. அடுத்த நம்பர் 197 நம்பர் வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 197 நம்பர்களை பெருமாப்பட்டு காட்சி ராணி வெளிவச்சு மாட்ட. பெருமாப்பட்டு காட்சி ராணி உள்ள ரைட்டு தெருவில் ரைட்டு மத்தில ரைட்டு பெருமாப்பட்டு மீண்டும் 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 ராணி அம்மா ராணி காட்சி ராணி தட்டி விட்டுடலாம். இருந்தோடு சிகரா வரவேற்போடு மரியாதை சிறப்போடு வர பார்க்கின்ற காலை பெருமாப்பட்டு அப்பா இருந்ததுலையா தட்டி ஆட்டமாறு வருகின்ற ஆளை அத்தனை 197 ஆளை பெருமாப்பட்டு காட்சி ராணி, காட்சி ராணி உள்ள வைத்து போவா. பிளாஸ்டிக் பேப்பர் வர போடு, சீரா போடு. அத்தையில் 197 நம்பர் ஆளை பெருமாப்பட்டு காட்சி ராணி அச்ச பாரு உள்ள வைத்து போவா. தட்டி நண்பா அச்ச பாரு இழுத்துவிடு. 197. ஆஹா ரைட்டு 197 நம்பர் ஆளை பெருமாப்பட்டு ஆளை காட்சி ராணி வாரோடு வலது பக்கம் உள்ள ரைட்டு அழகா அற்புதமா பாருடா. ரைட்டு 9 54 பாய், 9 54 பாய். அத்தியூர் கருப்பி.
புடிக்கிறது கஷ்டமாக்குதா? புடிக்கிறது கஷ்டமாக்குதா? புரியல.
வருகின்ற ஆலை அட்டைகள் 254 ஆலை உள்ள லட்சோரா மஞ்சள பெருவிழா லெட்டு தலைவா லெட்ட அட்டூர் வாஞ்சல் கருப்பி உள்ள லெட்டோரா ஆசை இருந்தா போடு கையா, எட்டு இருந்தா எட்டு பால். ஏராளமானவர்களை தாராளமா இருவரும்
சரியா கேக்கல.
மைக்கேல் ராயப்பன். கம்பீர் குருச்ச மைக்கேல் ராயப்பா, மைக்கேல் ராயப்பா. ஆமா, உள்ள ரைட்டோரா வருகின்ற ஆலை அட்டை 176 ஆலை மைக்கேல் ராயப்பா. உள்ள ரைட்டை வாழவோடு வலது பக்கா அழகான காளை, அற்புதமான காளை. களம் கண்ட வீதி எல்லாம் சென்றடமெல்லாம் வெற்றி பெற்ற பரிசு பெற்ற மாடு. மைக்கேல் ராயப்பா. உள்ள ரைட்டை தட்டி விடு. உங்கள் சுமந்த உள்ள ஓகே நம்பர் 126 நம்பர் வரை வருகின்ற காளை. மைக்கேல் ராயப்பா. எட்டு, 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 எட்டு. மாறி மாறி போறாடா. மைக்கேல் ராயப்பா.